Radhe Krishna. Jai Bolo Radha Rani ki Jai. Jai Bolo Sri Krishna Kanaya Lal ki Jai. Jai Bolo Vrindavan Dham ki Jai. Jai Bolo Yamuna Maiya ki Jai. Jai Bolo Govardhana Giriraj ki Jai. Jai Bolo Nandagop Maharaj ki Jai. அழகான நந்த கிராமம், அதனுடைய விஷயங்களை தான் அனுபவிச்சுட்டு இருக்கோம். நந்தன் சாதாரண மாடு மேய்க்கக்கூடிய ஒருத்தர் தான். அதாவது நான் சாதாரணம்னு சொல்கிறேன்னா உலகத்தை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் என்ன மாடு மேய்க்கிறவன் தானே அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அந்த மாடு மேய்க்கக்கூடியவருக்குத்தான் பிரம்ம அனுபவம் பல விதங்களாக கிடைச்சது. பிரம்மானுபவம் இது வந்து சிம்பிளாக வர்ணிக்க முடியாது. ஏன்னா வெரைட்டி உண்டு. இப்போ சாப்பாடு அப்படின்னா பொதுவான அர்த்தம் பசியை போக்கும். ஆனால் அதுக்கு வெறும் ட்ரையா இல்லையே, புளிப்பு, துவர்ப்பு, கசப்பு, இனிப்பு, மீதி ரெண்டு என்ன சுவை, அறுசுவை. அதை கண்டுபிடிச்சு சொல்லுங்க. அப்புறமா அன்றைக்கே ரெண்டு கேள்வி கேட்டிருந்தேன். பிருந்தாதேவியோட கையில் இருக்கக்கூடிய கிளி பேர் தக்ஷா அப்படின்னு பேர். அப்புறம் முன்னாடி ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், இந்த ருத்ரநாத் ட்ரெக்கிங் போகிறதுக்கு முன்னாடி, மகாபிரசாதம் ஜெகநாதனுக்கு நிவேதனம் பண்ணிட்டு விமலாதேவிக்கு நிவேதனம் செய்வார்கள் புரி ஜெகநாத க்ஷேத்திரத்தில். அதுதான் இது எதுக்கு கேட்டிருந்தேன்னா, நந்தீஸ்வரருக்கு கிருஷ்ணனுக்கு பலராமன் நிவேதனம் பண்ணப்படுற பிரசாதம் நந்தீஸ்வரருக்கு கொடுப்பான்னு சொல்லி கேட்டேன். சரியா? அறுசுவை உணவு அப்படின்னு சொல்லுவோம். அது என்னெல்லாம் கண்டுபிடிக்கும். பசிக்கு தான் சாப்பிட்றோம், ஆனால் அதில் வெரைட்டி இருக்கு. இனிப்பு அப்படின்னு சொல்லிடலாம். நான் கேசரி ஒரு விதம், சக்கரை பொங்கல் ஒரு விதம், அக்கார அரிசில் ஒரு விதம், பாயசம் ஒரு விதம், அதே கேரளா பாயசம் ஒரு விதம், ஆந்திரா பாயசம் ஒரு விதம், நார்த் இந்தியாவுடைய கீர் ஒரு விதம், தமிழ்நாட்டினுடைய வெள்ளை பாயசம் ஒரு விதம், நிறைய இருக்கு. புளிப்பு அப்படின்னு சொல்லிடலாம். எத்தனை விதமான புளிப்பு இருக்கு. புளியோட புளிப்பு, அப்புறம் இந்த கலாக்கான்னு ஒன்று உண்டு, எத்தனை பேர் பார்த்துருக்கேன்னு எனக்கு தெரியாது. அப்படி புளிக்கும், அது ஊறுகாய் போடுவா, அந்த புளிப்பும் அதுவும் அவ்வளோ ஜோராக இருக்கும். இந்த மாதிரி நிறைய புளிப்பு உண்டு. காரம், மிளகினுடைய காரம் வேற, மிளகாயினுடைய காரம் வேற. இப்போ வீடுகளெல்லாம் பண்ணக்கூடிய தளிகை சமையலில் மிளகாய் நிறைய உபயோகப்படுத்த ஆரம்பிச்சாச்சு இப்பெல்லாம். இன்றைக்கி கோவில்களில் மிளகு தான் போடுவார்கள் காரத்துக்கு. கடுகுக்கு ஒரு காரம் உண்டு, நிறைய உண்டு. அந்த சாப்பாட்டிலேயே அவ்வளோ ருச்சி உண்டு. அப்போ பிரம்மானந்தம், பிரம்ம அனுபவம். இப்போ பெண்கள் பலவிதம் உண்டுன்னு சொல்கிறோம், ஆண்கள் பலவிதம் உண்டுன்னு சொல்கிறோம், பூக்கள் பலவிதம், செடிகள் பலவிதம், இலைகள் பலவிதம், விலங்குகள் பலவிதம், பறவைகள் பலவிதம், இயற்கை பலவி பலவிதம். இப்படி எல்லாம் பலவிதமா இருக்குன்னா இது எல்லாத்துக்கும் ஆதி காரணமான பிரம்மம், எங்கும் நிறை பரபிரம்மம். எவ்வளோ வெரைட்டி இருக்கும் ரஃபா சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எண்பத்தி நாலு லட்சம் விதமான பிறவிகள் அப்படின்னு சொல்றோம். இந்த ஜீவர்களுடைய சரீர பேதங்களை அடிப்படையாக கொண்டு. இப்போ பாம்புலேயே விஷமுள்ள பாம்பு, கடுமையான விஷம் கொண்ட பாம்பு, தண்ணி பாம்பு, விஷமில்லாத பாம்பு, நிறைய சொல்லுவோம். அப்ப எண்பத்தி நாலு லட்சம் விதமான சரீர பேதங்கள் இருக்குன்னா எண்பத்தி நாலு லட்சம் விதமான பிரம்மானுபவங்கள் சொல்லலாமா? ரஃபா சரீரத்தை அடிப்படையாக கொண்டு நான் சொல்றேன். இப்போ பறவைக்கு ஒரு பிரம்மானுபவம் உண்டு, முயலுக்கு ஒரு பிரம்மானுபவம் உண்டு, ஆணுக்கு ஒரு பிரம்மானந்தம், பெண்மைக்கு ஒரு பிரம்மானந்தம், நிறைய உண்டே.
ஆண் உடல், ஆண் மனம், ஆணுடைய எண்ணங்கள், ஆணினுடைய செயல்கள், இந்த விஷயங்களை பெண்களால் ஒரு அளவுக்கு மேலே புரிந்து கொள்ள முடியாது, ரைட்? இப்போ பெண்களுடைய பல விஷயங்களை ஆண்களால் சத்தியமாக புரிந்து கொள்ளவே முடியாது. கர்ப்பம் தரித்தல், குழந்தை பெற்றுக்கிறது, குழந்தை பெற்றுக்க ஆண் வேணா பார்க்கலாம், ஆனால் அந்த வயிற்றில் சுமந்து அந்த பிள்ளை பெறுதல் அப்படின்ற அனுபவம் ஒரு ஆணுக்கு புரிய வைக்க முடியாது. ஒரு இமேஜின் வேணா பண்ணலாம், வலியை வச்சு வேணா இமேஜின் பண்ணலாமே ஒழிய புரிய வைக்க முடியாது. வாசனை, எத்தனை விதமான வாசனை, மல் மல்லிகை வாசனை, மல்லிகையிலேயே எத்தனை மல்லிகை இருக்கு? அடுக்கு மல்லி, செண்டு மல்லி, குண்டு மல்லி, ஒவ்வொன்றுக்கும் ஒரு வாசனை உண்டு. மல்லி ஃபேமிலி தானே. மாலதி, ஜாதி மல்லி, முல்லை, சந்தன முல்லை, நித்திய மல்லி, இவ்வளோ சொல்கிறோம். அதெல்லாம் அப்படியே யோசனை பண்ணி பாருங்களேன். வண்ணங்கள், எத்தனை விதமான வண்ணங்கள், கருப்பு, சிவப்பு, வெளுப்பு. அப்ப குட்டி கிடக்குங்க. இந்த பிரம்ம அனுபவம் அப்படிங்கிறது எல்லையில்லாதது. பூஜையில ஒரு பிரம்ம அனுபவம், அனுஷ்டானத்துல ஒரு பிரம்ம அனுபவம், பேசுறதுல ஒரு பிரம்மானுபவம், கேட்பதில் ஒரு பிரம்மானந்தம், நினைப்பதில் ஒரு பிரம்மானந்தம், கொட்டி கிடக்கு. நான் இமயமலையில் இப்போ போயிருந்தேன்னா ருத்ரநாத்தெல்லாம் போயிட்டு சென்னை வந்தாச்சு. ருத்ரநாத், துங்கநாத் நடந்துட்டு சென்னை வந்தாச்சு. இமயமலையில் அத்தனை விதமான மரம், செடி, கொடி, மழைத்துளி, பனித்துளி, எத்தனை விதமான பாறைகள், வண்ணம் வண்ணமான பாறைகள், அவ்வளோ விதமான கலர்ஸ் பார்த்தேன். இந்த மேகங்கள், ஆகாசம், சூரிய வெளிச்சம், சந்திர வெளிச்சம், அன்பிலீவபிள். அதனால் ஆனந்தம்ன்றது, அனுபவம்ன்றது கொட்டி கிடக்கு. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். குழந்தைய கொஞ்சறதுல ஒரு பிரம்மானுபவம் இருக்கு, பசியில சாப்பிட்றதுல ஒரு பிரம்மானுபவம் இருக்கு. இப்போ நாங்கள் இமயமலை போயிருந்தோம், மலை ஏறி இறங்குறோம், நல்ல பசி. அப்போ அந்த டீ கடையிலையோ ஒரு மேகி கொடுப்பான், என்ன ருச்சி தெரியுமா? அந்த மேகி ருச்சி நிஜமாக வீட்டில் வர்றது கிடையாது.
அவன் கொடுக்குற ஒரு சாய் என்ன டேஸ்ட்டு தெரியுமா, வர்ணிக்கவே முடியாது. அந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கோம், ரொம்ப தாகமாக இருக்குது, எங்கேயோ ஒரு நீரோடை வருது, அதுலேயே ஒரு நாலு மடக்கு தண்ணி எடுத்து குடித்தோம்னா ஆ தண்ணீருக்கு சுவை உண்டான இமயமலை போனால் தெரியும் அந்த சில் தண்ணி. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா. கன்னத்தில் முத்தம் கொடுத்தா ஒரு பிரம்மானந்தம், நெற்றியில் முத்தம் கொடுத்தா ஒரு பிரம்மானந்தம், முதுக தட்டி கொடுத்தா ஒரு பிரம்மானந்தம், கட்டி பிடிச்சா ஒரு பிரம்மானந்தம், தலையில கை வச்சா ஒரு பிரம்மானந்தம், ரொம்ப பிரியப்பட்ட வாழ்க்கை சொடுக்கெடுத்து விட்டா ஒரு பிரம்மானந்தம், நல்ல வஸ்திரங்களை உடுத்தின்றா ஒரு பிரம்மானந்தம், பகவத்கீதை வாசிச்சா ஒரு பிரம்மானந்தம், பாகவதம் வாசிச்சா ஒரு பிரம்மானந்தம், ராமாயணம் வாசிச்சா ஒரு பிரம்மானந்தம், அப்படியே உட்காந்துண்டு எல்லையில்லாத கடலை பார்ப்பது ஒரு பிரம்மானந்தம், உயர்ந்த இமயமலையில உட்கார்ந்துட்டு அப்படியே அந்த பறந்து விரிந்து கிடக்கக்கூடிய பள்ளத்தாக்க பார்த்தா ஒரு பிரம்மானந்தம், மழை ஒரு பிரம்மானந்தம், வெயில் ஒரு பிரம்மானந்தம், பறவைகளின் நாதம் ஒரு பிரம்மானந்தம். நான் சொல்கிறேன், இப்போ நாங்கள் இமயமலை போயிருந்தோம். அங்கே வந்து ஒரு குட்டி ஒரு ப்ளூ கலர் பழம், அது செடியே இம்பிட்டு தான் இருக்குது. அவ்வளோ கொத்தமல்லி கொத்தமல்லி சொல்ல முடியாது, அதை விட சின்ன செடி அது. அப்படியே படர் செடின்னு சொல்லுவா தெரியுமா, அப்படியே சைடில் படர்ந்துன்னு இருக்கு. அதில் ஒரு நீல கலர் பால் மாதிரி ஒரு பழம், பூன்னு நினச்சேன் நான். அப்புறம் பார்த்தா பழம். நான் பையன் அந்த கபில் என் கூட வந்த கைடு, எடுத்து சாப்பிடுங்கோ அப்படின்னா அவன் சொல்லியாச்சுன்னா அவனுக்கு தெரியுமே, அப்படி எடுத்து அப்படி வாழ போடணும். வெயிட்டே இல்லை அந்த பழத்துக்கு, மணத்தக்காளி சைஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை எடுத்து வாயில் போடணும், பெரிய டேஸ்ட் ஒன்றும் இல்லை. கடைசியாக முழுங்கும் பொழுது இந்த ஓலினி ஸ்மெல் வரும் தெரியுமா, ஸ்ப்ரே, இந்த இன்ஃப்ளமேஷன் ஸ்ப்ரே ஒன்று பண்ணிப்போம்ல, ஓலினின்னு ஒன்று. ஓலினி அதாவது எனி கைண்ட் ஆஃப் தலைவலி வலிக்கான வலி நிவாரணி ஆயின்மெண்ட்டில் ஒரு கடைசியாக ஒரு ஸ்மெல் வரும்ல, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் அது. நான் எப்படி பார்த்தேன், ஏ என்னடா இதுன்னு, ஏ ஹிமாலயன் ஹோ ஓலினி அப்படின்னு அவன். நிறைய பழம் சாப்பிட்டு வந்து நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கெல்லாம் இல்லை, ரொம்ப ஜாலியாக இருந்தது சாப்பிட்றதுக்கு. இந்த யூக்கலிப்டஸ் சிலையிலலாம் ஒரு வாசனை வரல, அந்த மாதிரி ஒரு பழம். அது சொன்னால் இது எங்கேயாவது வலிக்கிறதுனா தலையில் தடவிக்கோங்க, சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லதுன்னா. மேய்ஞ்சிட்டோம்ல நாங்கள்.
நிஜமாவே இயற்கையின் அதிசயம். அது குட்டி குட்டி பெர்ரிஸ், இந்த ப்ளூபெர்ரி பிளாக்பெர்ரிலாம் சொல்லுவோம்ல, அது மாதிரி இமாலயன் ரெட் பெர்ரி, சின்ன செடி, அதுக்கு நூண்டு ஒரு ஏழு எட்டு குட்டி குட்டியாக மிளகு வச்ச மாதிரி ஒரு சேர்ந்து ஒரு பழம், அதெல்லாம் சாப்பிட்டோம். அப்போ கொட்டி கிடக்கும் இந்த பிரம்மானந்தம் இந்த நவராத்திரியில் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பூரணமாக கிடைக்கட்டும். ஸோ இந்த பிரம்மானந்த வெரைட்டியாக அனுபவித்தவர் நந்தகோபர். அவர் பேரில் தான் நந்த கிராமம் இருக்கு. எங்கேயா வசுதேவ கிராமம், வசுதேவ நகரம்னு இருக்கா? இல்லை இல்லை, அந்த நந்த கிராமத்தில் தான் அவ்வளோ அழகா பாவன சரோவரம் அதை அனுபவித்தோம். அந்த பாவன சரோவரத்தோட கரையில் ஒரு கோவில் இருக்கு, பாவன பிஹாரி கோவில்னு பேர். பிஹாரி நான் சொல்லிட்டேன், வனவிஹாரி மாதிரி விஹாரி. பாவன சரோவரத்தின் கரையில் இருக்கக்கூடிய பிஹாரி, பாவன பிஹாரி. ராதையும் கண்ணனும் விதவிதமான அழகான லீலைகள் செய்த இடம், ரொம்ப ஆச்சரியமான ஒரு இடம். சில சமயங்களில் ராதாராணி மற்றவாள்ல ஒரு படித்துறையில் குளிச்சுட்டு இருப்பாள். அதுக்கு எதிர்பக்க படித்துறையில் கிருஷ்ணன் கோபாலர்கள் இவாள்லாம் குளிச்சுட்டு இருப்பாள். இந்த கண்ணன் அப்படி குளிச்சுன்னா இப்போ முங்கி முங்கி குளிப்பான். அப்பப்போ கண்ணனுக்கு விளையாட்டு உண்டு. அது தண்ணியில் இந்த மாதிரி குளம் ஆறுகளில் குளிச்சு பழகின ஆளுக்கு நிறைய தண்ணி விளையாட்டு பிடிக்கும். ஜலக்கிரீடான்னு சொல்லுவாங்க. நான் நிறைய பார்த்துருக்கேன். இந்த கிராமத்து ஆட்களையும் கூட சில சிஷ்யைகள் சிஷ்யர்கள்லாம் வருவாள். அவள கிராமத்துல இருந்து அதுக்கப்புறமா காலப்போக்கில் சிட்டிக்கு வந்திருப்பா. ஆனால் கிராமத்துக்குள்ளே போயாச்சு, நல்ல நீர்நிலையை பார்த்தாச்சுன்னா ஜோரா நீச்சல் அடித்து விளையாடி உள்ள உள் முங்கி உள் நீச்சல் அடிச்சுட்டுலாம் வருவாள். எத்தனை வயசானாலும் அவளுக்கு அது மறக்கிறது இல்லை. கிருஷ்ணன் அவன் ஏற்கனவே மத்ஸ்ய அவதாரம் எடுத்தவனாச்சே, தண்ணிக்குள்ளேயே உள்நீச்சல் அடிச்சு இன்னொரு பக்கம் ராதாராணி குளிச்சுட்டு இருக்கா இல்லையா, அங்க போய் தண்ணிக்குள்ள போய் இவ காலை கிள்ளி விடுவான், இல்லாட்டி ஒரு கடி கடிச்சுட்டு ராதாராணிக்கு நல்லா தெரியும் அப்படின்வா. பக்கத்தில் ரெடி இல்லை மீன் கடிக்கிறது அப்படின்வா. ஆ அப்படின்னு கத்தி, அது சுபாவமாக வரும் இல்லை. ஆனால் அந்த கிள்ளல் அந்த கடியில சுருணும்.
ராதாராணி அப்படியே கிறங்குவா. ஏன்னா அவளுக்கு தெரியாது கிருஷ்ணன்றது தன் நாயகனுடைய தீண்டல் சீண்டல் அவளுக்கு எப்படி தெரியாம இருக்கும்? ஆ அப்படின்னு கத்துவாட சிரிப்பு வரும். இப்படி ஆணு கத்துறா சிரிக்கிற, இல்லை அது வித்தியாசமா கடிக்கிறது இந்த மீன் அப்படின்வா. கண்ணனை கேட்கணுமா? படுத்தி எடுத்துருவான். சில சந்தர்ப்பம் லைனாக கிள்ளிகிட்டே இருப்பான், கடிச்சுட்டே இருப்பான். ஒன்றும் பண்ண முடியாது ராதாராணி. ஹோ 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 அப்படின்னு கையை உள்ள விட்டான்னா கையை பிடிச்சி கையை கடிச்சு விட்டுருவான் கண்ணன். தீராத விளையாட்டு பிள்ளை. ராதாராணியை ஆனந்தத்தின் உச்சத்துக்கு அழிச்சுட்டு போகிறது அவனுடைய பர்பஸ். அது ஆக்சுவலாக ஒரு அப்பா அம்மா வந்து தன் குழந்தைய வந்து ஆனந்தத்தின் உச்சத்துக்கு அழிச்சுட்டு போவா இல்லையா? ஒரு ஃப்ரெண்ட் தன்னுடைய ஃப்ரெண்டோட ஆனந்தத்தை இன்னும் நல்ல ஆனந்தத்தின் எல்லை அனுபவிக்கணும்னு ஆசைப்படுவா இல்லையா? ஒரு காதலன் தன் காதலி ஆனந்தத்தின் உச்சத்தை அடையணும்னு ஆசைப்படுவான் இல்லையா? ஒரு காதலி தன் காதலன் ஆனந்தத்தின் எல்லை அடையணும்னு ஆசைப்படுவா இல்லையா? ஒரு குரு தன்னுடைய சிஷ்யர்கள் ஆனந்தத்தின் எல்லையை தொடணும்னு ஆசைப்படுவா இல்லையா? அதெல்லாம் வார்த்தைகளாலே வர்ணிக்க முடியாததல்லவா? அது எப்படி சொல்ல முடியும்? அப்படி கண்ணன் ராதாராணிக்கு விதவிதமாக ஆனந்தத்தின் எல்லையை காட்டி கொடுக்கிற ஒரு இடம் இந்த பாவன சரோவரம். அதனால இங்கே ஒரு பாவன பிஹாரி கோவில் இருக்கு. இந்த இடத்துல ஸ்ரீ ஸ்ரீ மகாபிரபு வல்லபாச்சாரியா உட்காந்து பாகவதம் வாசிச்சிருக்கார். இந்த மகாபிரபுன்ற வார்த்தைக்கு ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்துட்டே இருக்கும். கௌடிய வைஷ்ணவாளுக்கும் புஷ்டி மார்க்கத்திற்கு வாழ்க்கும். இவர்கள் இவர்தான் மகாபிரபுன்வா, அவர்கள் அவர்தான் மகாபிரபுன்வா. நமக்கு ரெண்டு பேரும் மகாபிரபு. இந்த எப்பொழுதுமே ஒரே சம்பிரதாயத்தில் சேர்ந்த ஒரு சம்பிரதாயத்தின் இரு கிளைகள் மாதிரி இருக்கும். இல்லாட்டி ஒரே விதமான பக்தியில் ஈடுபட்டிருக்கிறவாளுக்கு இன்னொருத்தரை ஒத்துக்கொள்ளாது. அது எல்லா சம்பிரதாயத்துலேயுமே உண்டு. நம்ம நான் எப்பயும் சொல்கிறேன், ராதேகிருஷ்ணா சத்சங்கத்தில் எல்லா சம்பிரதாயத்தையும் மதிப்போம், எல்லா சம்பிரதாயத்திலும் கூட அழகான விஷயங்களை ரசிப்போம், கிருஷ்ணனை அனுபவிப்போம், அவ்வளோதான். This is என்னோட வழி தான். மகாபிரபு வல்லபாச்சாரிய அனுபவத்தையும் கொண்டாடுவோம், ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபுவினுடைய அனுபவத்தையும் கொண்டாடுவோம், சுவாமி ராமானுஜர் அனுபவம், நிகமாந்த மகாதேசிகர் அனுபவம், மணவாள மாமுனிகள் அனுபவம், நாமதேவருடைய அனுபவம். ஆஹ் இன்னைக்கு முக்தாபாயினுடைய அவதார தினம், முக்தாபாயினுடைய அனுபவம் எல்லாத்தையும் கொண்டாடுவோம்.
எல்லாம் அழகு, எல்லாம் வசதி, எல்லாம் அற்புதம். ஸோ அழகான பாவன பிஹாரி கோவில். அது பக்கத்தில் கொஞ்சம் தூரம் பல் தள்ளி போயாச்சுன்னா சனாதன கோஸ்வாமியினுடைய பஜன குட்டீரம். சரியா சொல்லணும்னா கொஞ்சம் தூரம் தள்ளி இல்லை, அந்த பாவன சரோவரனுடைய கரையில சனாதன கோஸ்வாமி பஜனை பண்ணிட்டு இருந்தார். ஒரே அங்கெல்லாம் புதரா இருக்கும், யாரும் வரமாட்டா. இப்பயே பெருசா பாவன சரோவரத்துக்கெல்லாம் கூட்டம் கிடையாது. பிருந்தாவனத்துல, மதுரால, கோகுலம், Nandagaon, பர்சானா இங்கெல்லாம் பார்த்தோம்னா சில சில இடங்கள் தான் ரொம்ப பிரபலம். அங்கே தான் கூட்டம் அப்படியே கச்ச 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 கச்சன்னு இருக்கும். சில இடங்கள்லாம் மக் மக்களுக்கு தெரியவே தெரியாது. அங்கெல்லாம் எப்பொழுதுமே கூட்டமே இருக்காது. இப்போ கூட நான் சொன்னேன் இல்லையா, இந்த ருத்ரநாத்லாம் போனோம், பெரிய கூட்டம் எல்லாம் இல்லை. கேதார்நாத் அவ்வளோ கூட்டம் இருக்கும், பத்ரிநாத் அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஸோ சனாதன கோஸ்வாமி இங்கே இருக்கக்கூடிய புதர்களுக்கு நடுவில் உட்காந்துட்டு பஜனை பண்ணிட்டு இருப்பார். நாமஜபம் அவருக்கு என்ன, அதாவது நீங்கள் நாமஜபம் பண்ணுங்க, ஆனந்தமாக ரசித்து பண்ணுங்க. திரும்ப திரும்ப ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், நீங்கள் என்ஜாய் பண்ணணும். உலகம் அதை கொண்டாடுகிறது, ஏற்றுக்கொள்கிறதுன்றதை விட நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்களா, அதுதான் முக்கியம். அதுக்கு எஃபர்ட்ஸ் போடுங்க, புரியுறதா? இந்த சனாதன கோஸ்வாமி அப்படி தன்னை மறந்து நாம ஜபம் ஜபிக்கிறார். பெருசாக எங்கேயும் சாப்பாடெல்லாம் கேட்க போகல, வாங்கிக்க போகல, அவர் பாட்டுக்கு இருக்கார். அப்போ ஒரு நாள் ஒரு ஒரு சின்ன கோபாலன் வரான். வந்து, சாது பாபா இந்தாங்கோ இந்த பால் குடிங்கோ. சனாதன கோஸ்வாமி கேட்குறார், எதுக்குடா நீ கொண்டு தர, நீங்கள் இங்கே சாப்பிடாம உக்காந்துருக்கீர்கள்னு சொல்லிட்டு கொடுத்து விட்டா. யாரா கொடுத்து விட்டா? இந்த பக்கமாக மாடு மேய்க்க வரக்கூடிய எங்கள் கோபாலர்கள் சில பேர் உங்களை பார்த்தா அவள் கொடுத்து விட்டா. அவர்கள்லாம் பிஸியாக இருக்கிறதுனால நான் தான் ஃப்ரீயாக இருக்கேன், அதனால என்கிட்ட கொடுத்து விட்டா. இங்கே யாராவது உபவாசம் இருந்தால் நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷான மாட்டுப்பால் கொடுத்துட்டு போயிடுது. சனாதன கோஸ்வாமி வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷம்டா குழந்தை கட்டி பிடிச்சி தலையில் தை வச்சு ஆசீர்வாதம்லாம் பண்ணி வச்சு அனுப்பி விட்டார். கொஞ்ச நேரத்தில் இந்த பாலை குடிக்கிறார். அப்படி ஒரு ருச்சி. அதை குடித்தோன்னே உடம்புல நிறைய சாத்வீக பாவங்கள், தொண்டை தழுதழுக்கிறது, கண்களில் கண்ணீர் வர்றது, உடம்புல மயிர்கால்கள் குத்திண்டு நிற்கிறது, சொல்ல முடியாத ஒரு ஆனந்தம்.
அப்புறம்தான் அவருக்கு புரியறது அது வந்தது கிருஷ்ணன். அதன் பிறகு ரொம்ப அழறா, கிருஷ்ணா உனக்கு சிரமம் கொடுத்துட்டேனே, உனக்கு சிரமம் கொடுத்துட்டேனே அப்படின்னு. அதாவது தன்னுடைய பிரிய நாயகன் அவன் ராஜாதி ராஜன், அவன் நல்லா இருக்கணும், அவனை சிரமப்படுத்தி ஒரு சந்தோஷம் எனக்கு வேண்டாம் அப்படி. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார், சரி நம்ம இப்படி இருந்தால் கிருஷ்ணன் இதையே பண்ணிட்டு இருப்பான்னு சொல்லிட்டு அவரே சில வீடுகளில் போய் பிக்ஷை வாங்கிட்டு சாப்பிட ஆரம்பித்தார். அப்புறமா அங்கே இருக்கிற ஜனங்களே அவருக்கு வந்து ஒரு ஓலை குடிசையெல்லாம் போட்டு கொடுத்தா அவர் அங்கேயே உட்காந்து பஜனை பண்ணார். அதுதான் பஜன் குட்டீர் அப்படின்னு பெயர். ஸோ ஏற்கனவே சனாதன கோஸ்வாமியுடைய பஜன் குட்டீரம் நம்ம பிருந்தாவனத்தில் பார்த்துருக்கோம், மதன் மோகன் இது பக்கத்தில். அதுக்கப்புறமா வந்து அவருடைய கோகுலத்தில் உண்டுன்னு சொல்லியிருக்கேன், நந்த கோபருடைய நந்தபவனத்துக்கு இருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம கோவர்தனகிரி பரிக்கிரமா மார்க்கத்தில் சக்லேஸ்வர் அந்த இடத்துல பார்த்துருக்கோம். அதுக்கப்புறமா இங்கே நிறைய இடத்துல உண்டு. இதெல்லாம் முக்கியமானதாக நாம் பார்த்துருக்கோம். ஸோ பவன சரோவர பிஹாரி மந்திர், பவன சரோவர சனாதன கோஸ்வாமி பஜன குட்டீரம். ஓகேவா? எல்லாருக்கும் நவராத்திரி ஆசீர்வாதங்கள். ஜாலியாக, நிம்மதியாக, சந்தோஷமாக, திருப்தியாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யத்தோட ஜம்முன்னு இருங்கோ. ராதே கிருஷ்ணா.